ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்காம் ஆண்டு முதல் ஆசிரியர் தின கொண்டாட்டங்கள் ஆரம்பமாகின. பல நாடுகளில் ஒக்டோபர் ஐந்தாம் திகதியன்று உலக ஆசிரியர் தினம் கொண்டாடப்பட்டாலும் இலங்கையில் ஒக்டோபர் மாதம் ஆறாம் திகதியே ஆசிரியர் தின கொண்டாட்டங்கள் இடம்பெறுகின்றன. கற்பித்தலை ஒரு கூட்டு தொழிலாக மறுசீரமைத்தல் எனும் தொனிப்பொருளில் இந்த ஆண்டு உலக ஆசிரியர் தினம் கொண்டாடப்படுகிறது. நூற்றுக்கும் அதிகமான நாடுகள் ஆசிரியர் தினத்தை கொண்டாடுகின்றன. ஆசிரியர்களின் திறமைகள், ஆற்றல்கள், உரிமைகள் மற்றும் அவர்களுக்கான முன்னுரிமைகள் குறித்தும் இந்த நாளில் வலியுறுத்தப்படுகின்றன. சமூகத்தில் ஆசிரியர்கள் என்ற ஒரு தரப்பு இல்லை என்றால் எதிர்கால சமூகத்தின் அறிவு மற்றும் திறன் என்பது கேள்விக்குறியாகும். அந்த வகையில் ஒரு நாட்டின் எதிர்காலத்தையும் வளப்படுத்தும் பொறுப்பு ஆசிரியர்களுக்கே உள்ளது. பலவித சிரமங்களுக்கு மத்தியிலும் மாணவர்களுக்கு கல்வியறிவை வழங்கும் ஆசிரியர் தொழில் போற்றத்தக்கது. கற்பித்தலுக்கென தாம் பெறும் வெகுமானத்தையும் கடந்து அர்ப்பணிப்புடன் கடமையாற்றிய பல ஆசிரியர்கள் எம்மத்தியில் இருந்தனர். இன்றும் அவ்வாறான ஆசிரியர்கள் இந்த உலகில் இருப்பதை காண முடிகின்றது. ஆக அவ்வாறாக இருந்த இருக்கின்ற அனைவருக்கும் GINTOTA CREATIONS சார்பான ஆசிரியர் தின வாழ்த்துக்கள்.